பொதுமக்கள் மட்டும் இல்லாம அரசு ஊழியர்கள் திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல வணிகர்களும் சிறுதொழில் செய்பவர்களும் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக மாறி இருக்காங்க. அதுவும் திமுக எம்எல்ஏவோட தந்தையே திமுக அரசோட அவலங்களை பட்டியல் போட்டு சொல்லியிருக்காரு. அமைச்சர் மூர்த்தி தலைமையில இருக்கும் வணிக வரித்துறை அதிகாரிகள் தீபாவளி வருது எங்களை கவனிங்கன்னு வெளிப்படையா லஞ்சம் கேட்கறாங்கன்னு சொல்லியிருக்காரு வணிகர் சங்கத்தோட தலைவர் விக்ரமராஜா. அதாவது தீபாவளிக்காக அமைச்சர் மூர்த்தி தலைமையில பத்திரப்பதிவுத்துறை, வணிக வரித்துறை, அமைச்சர் முத்துசாமி தலைமையிலான மின்சார வாரியம், டாஸ்மாக் துறை, அமைச்சர் வேலு தலைமையிலான நெடுஞ்சாலை, பொதுப்பணி மற்றும் போக்குவரத்து துறை, வருவாய்த்துறை அப்படின்னு ஒவ்வொரு துறைக்கும் வசூல் பண்றதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்களாம். அதிகாரிகள் வசூல் பண்ணி அமைச்சர்களுக்கு கப்பம் கட்டணுமா? இதைத்தான் வணிக வரித்துறை வசூல் வேட்டைய திமுக எம்எல்ஏவோட அப்பா விக்ரமராஜாவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
அது கவனித்துக் கொள்ளுன்னா என்னை கவனிச்சு என்னை இப்ப கவனிச்சுட்டு போன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது லஞ்சம். அரசு அதிகாரி கேட்கும்போது அது லஞ்சமா எப்படி
அதாவது அவங்க தீபாவளி வருது என்னை கவனித்துக்கொள் அப்படி கே சொல்லி சில அதிகாரிகள் கேட்கிறாங்க.
அரசு அதிகாரி லஞ்சம் கேட்கறாங்க வணிகர் சங்கத்துல.
எல்லா அதிகாரிகளும் இல்லை, சில அதிகாரிகள் அது போன்ற பாவனையில வர்றாங்க. அந்த நிலைப்பாட்டை தவிர்ப்பதற்கு நாங்கள் உறுதியா இருக்கோம்.
எந்தெந்த மாவட்டத்துல உங்களுக்கு புகார் வந்து ஏதாவது மாவட்டங்கள்
இல்ல, எல்லா சில மாவட்டங்களில் புகார் வந்துகிட்டு இருக்கு. அதை நாங்கள் முழுமையாக ஆய்வு செய்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வாய் ஒரு மீடியாவில் சொல்லும்போது உட்காரப்புறமாக சரியாக சொல்லப்பட வேண்டும். அதை ஆய்வு செய்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மூன்று மாவட்டங்கள் தான் இதுவரை தகவல் வந்திருக்கிறது. எல்லா மாவட்டத்திலும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாளை மறுநாள் எங்களுடைய கூட்டம் இருக்கிறது. ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சென்னையில அணி மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் ஆய்வு செய்து ஒப்புதல் பெற்ற பிறகு நாங்கள் அறிக்கையை விட்டுருக்கோம்.
அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கடைகள்ல வியாபாரம் நடத்த முடியலன்னு வணிகர் சங்கம் சொல்லியிருக்காங்க. போதை நடமாட்டம் அதிகமாகி இருக்கு, சிறுவர்கள் இளைஞர்கள் எல்லாம் போதைக்கு அடிமையாயிட்டாங்க, போதையை கட்டுப்படுத்த முடியலன்னு திமுக அரசையும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் போலீஸையும் மறைமுகமா குற்றம் சாட்டியிருக்காங்க திமுக போலீஸ். வணிக வரித்துறை வசூல் வேட்டை மேல நடவடிக்கை எடுத்தா மேலிடத்துக்கு வரக்கூடிய கமிஷன் குறைஞ்சு போயிடும். போதை பொருள் தடை செஞ்சா கட்சிக்காரங்களுக்கு கிடைக்கும் வருமானம் தடைபடும். இப்படி சூழ்நிலை இருக்கும்போது வணிகர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க? வருமானத்தை மட்டும் தானே பாப்பாங்கன்னு சொல்றாங்க பொதுமக்கள். விளம்பரத்துக்காக ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் அமைச்சர்களோட வசூல் வேட்டையை தடுக்கலன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாம படுதோல்வி அடையும்னு வணிகர்களை மறைமுகமா திமுக அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அரசு ஊழியர்கள், வேலையில்லா இளைஞர்கள், பொதுமக்கள் மட்டும் இல்லாம இப்போ வணிகர்களும் திமுக அரசுக்கு எதிராக மாறியதால கட்சி நடத்தவும் ஆட்சி நடத்தவும் தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க திமுக தலைவர்கள். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.